ஆடியன்ஸோட மூவி பார்த்துருக்கீங்க, எப்படி இருந்துச்சு ஃபீல்?
நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒன் இயர்க்கு மேலே ஆயிடுச்சு இந்த படத்தோட போயிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு படம், ஃபஸ்ட்டு படத்தில் எல்லோரும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ எல்லோரும் கூட இருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு அது ஒரு தனி ஃபீலு. ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு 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 இது வாய்ப்பு இது கிடைச்ச மாதிரி. ஸோ நான் சொல்ல தமிழில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அப்புறம் நம்ம ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த ஆசையை வந்து நிறைவேற்ற மாதிரி இருக்கு. எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன மாதிரியான கதைக்களம் சார்?
இது வந்து ஹொரரு ஜானர் வந்து ஹொரரு ஹொரரு அப்புறம் வந்து நம்ம இது வரைக்கும் தமிழ் படத்தில் பார்க்காத மாதிரி ஒரு படம். ஏன்னா அது அதோட ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நம்ம ஒரு ஹாலிவுட் டச்சில் தான் எடுத்துகிட்ருக்கேன். கான்ஜுரிங், இன்சிடியஸ் மாதிரி எல்லாமே. ஸோ
டூரேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. என்ன காரணம்? ஸ்கிரிப்ட் எழுதும் போதே டூரேஷன் கம்மி பண்ணீங்களா?
ஆ டியூரேஷனாக அது அதுதான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம ஆடியன்ஸை இருத்த முடியாமல் அது வந்து அந்த ஒரு கிறிஸ்பாக இருக்கணும், அந்த இது தான் பண்ணேன்.
உங்க ஸ்டார்
ஆமாம், இது தான் இவர் தான் ஹீரோ.
ஆ நீங்க சொல்லி
Hi. Uh, actually, I'm on the cloud nine and I'm super nervous because uh, this is my first Tamil movie. So um, every actors, every technicians, எல்லாருமே வந்து ஃபேமிலி மாதிரி. ஸோ இது எல்லாருடைய ஒரு dream come true moment. So I'm so happy.
Uh, this is also my uh, first Tamil debut movie, and I'm, uh, I'm also very happy to be a part of this movie. The whole crew was uh, too much comfortable to work with. The out is very mo- uh, wonderful. Uh, as you said, uh, it's all a dream come true moment for all.
Madam.
Ah
like இந்த படம் வந்து ஒரு புதுமையான படம். ஏன்னா எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேய் படம்னு கொண்டு வந்து எல்லாரும் சிரிக்க வச்சிடுறாங்க. டிடி இருக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா வெர்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நிறைய கோஸ்ட்டை ரொம்ப நாளாக பார்த்துட்டு வராங்க. அந்த my dear Lisa அதெல்லாம் பார்த்து பல வருஷங்களாச்சு. ஸோ அந்த ட்ரெண்டில் பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்போ ஒரு படம், அதாவது நீங்கள் Holocaust அப்படின்னாக்கா அந்த காலத்து எக்ஸார்சிஸ்ட் டைப்பில் ஒரு படம் எடுத்திருக்காங்க. அண்ட் இதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர் சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த எக்ஸார்சிசம் பண்ண வர ஃபாதர், அவர் பண்ணுற ஜெபங்க எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ரிசர்ச் பண்ணி கரெக்டான ஜெபத்துலேருந்து எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி, அண்ட் இந்த இன்சிடென்ட் பல வருஷம் முன்னாடி நடந்துச்சு, அதே மாதிரி ஒரு ஹவுஸை தேடி அதே மாதிரி ஒரு ஹவுஸில் வச்சு இந்த ஷூட்டிங் நடந்திருக்கு. அண்ட் உண்மையிலே சொன்ன மாதிரி cameraman is great helpful for us, like you know lovely camera angle ரொம்ப ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காரு. அந்த டாப் ஆங்கிள் ஷாட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எங்கள் படத்துக்கு மியூசிக் டைரக்டர். அதை விட எங்களுக்கு பொக்கிஷமாக கிடச்ச ஆர்டிஸ்ட் தான் ஹீரோ, ஹீரோயின் அண்ட் அந்த Holocaust நடிச்ச அந்த பொண்ணு எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதிர்த்திய பெஸ்ட்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, உண்மையிலே நல்லா இருக்கு. நாங்கள் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா இருக்கு.
நீங்க நீங்க சார் ஹீரோ.
இது ஒரு புது அனுபவமாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும். தமிழ் ஆடியன்ஸ் இது வரைக்கும் எல்லாம் ஒரு ஃபேண்டசி மாதிரி தான் பார்த்துட்டு இருக்க ஹாரர் சினிமா எல்லாம் வந்துட்டு இது ஒரு ரியல் இன்சிடென்ட் அப்படியே இது எடுத்த டைம்ல இருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணோம். ஸோ இந்த ரைட்டர் எல்லாம் டேரக்டர் எழுதும்போதே வந்துட்டு நிறைய சேலஞ்சஸ் அவங்க எடுத்துட்டு இந்த கம்ப்ளீஷன் பண்ணுறதுக்கு. ஸோ இது இது இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் வந்துட்டு இதை கம்ப்ளீஷன் பண்ணுற டைமில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். இது மக்களுக்கு கொண்டு போய் சேரணுன்ற ஒரு வெறியில் தான் நம்ம ஒரு லாஸ்ட் ஒன் இயராக வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு சினிமா தியேட்டர் கொண்டு போயிட்டு.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
So happy to be here.
Ah okay. ஆ
பார்க்கும்போது மக்கள் கூட சேர்ந்து பார்க்கும்போது.
நல்லா இருக்கு. இங்க நீங்க பக்கத்துல இருங்க சார், பக்கத்துல.
என்ன பேசணும்?
சார் எப்படி ஃபீல் பண்றீங்க? எந்த மாதிரி
இது என்னோட பேர் ஷியாம் மோகன். இது என்னோட தமிழில் ஃபோர்த்து மூவி இது எனக்கு. நான் ஆமாம், மியூசிக் டேரக்டர் என்னோடய ஃபோர்த்து மூவி இது.
மியூசிக் டேட்டா எப்படி
இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கர இம்பார்ட்டண்ட்டான ஒரு மூவி. சவுண்ட் எஃபெக்ட்ஸு, அப்புறம் ஆர்ஆரே கொஞ்சம் வெரைட்டியாக இருந்தது. அந்த ஹொரர் மூவி வச்சுருந்ததுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டான மூவி எனக்கு ஆர்ஆர் ஒர்க் பண்ணும்போது. எங்கள் டைரக்டரும் வந்து கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட்டாக தான் எனக்கு கூட இருந்தது. டெக்னிக்கலி மற்ற டீம் எல்லாமே விஷுவலாக எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தது ஆர்டிஸ்ட் எல்லாமே. அதனால் ஆர்ஆர் நான் பண்ணதில் எனக்கு பெஸ்ட்டான ஒரு ஆர்ஆர் ஒர்க் இந்த படத்தில்.
பிஜிஎம் எப்படி பண்ணீங்க?
ஆ பிஜிஎம் வந்து எனக்கு நான் நான் பண்ண மூவிகளில் எனக்கு இந்த படத்தில் ஆர்ஆர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. ரொம்ப ஸ்பெஷலாக ஒர்க் பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு தான் ஒர்க் பண்ணோம். டோட்டலாக ஹொரர் மூவி டோட்டலாக, மற்றபடி ஒரே மூடில் தான் படம் டோட்டலாக ட்ரா ட்ராவல் ஆகுது.